வணக்கம். சோழ பேரரசின் மூன்றாம் ராஜராஜ சோழனுடைய மனைவிக்கும் கிருஷ்ணகிரியில் ஒரு கோயிலுக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. அந்த தொடர்பு வந்து மிக சிறப்பானது மட்டுமல்ல, சோழர்களின் சின்னமான புலிச்சின்னத்தோடு மிகுந்த தொடர்புடையது. அது அதை பற்றி இந்த காணொலியில் தெரிஞ்சுக்கலாம். மூன்றாம் ராஜராஜனுடைய பட்டத்தரசி யாருன்னு பார்த்தீங்கன்னா கோப்பெருந்தேவி. அவர் வானக்கோவரையனுடைய மகளும் ஆவார். அவர் வந்து பெண்ணேஸ்வர மடம் அப்படின்ற கோயிலுக்கு வந்து ஒரு தானம் கொடுத்துருக்காங்க. அந்த தானம் எப்படி தொடங்குதுன்னா புலிச்சின்னத்தோட அந்த தானம் தொடங்குதுங்க. அந்த தானத்தில் அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா பத்து பசுமாடுகளையும் ஒரு காளை மாட்டையும் நொந்தா விளக்கு எரிப்பதற்காக இந்த கோயிலுக்கு தானம் தராங்க. ஒரு பட்டத்தரசி நேரடியாக இந்த கோயிலுக்கு தானம் கொடுத்தது மிகுந்த சிறப்புடையதாகும். அந்த கல்வெட்டை நம்ம இப்போ பார்க்கலாம்.
இதுதான் பெண்ணேஸ்வர மடம் சிவன் கோவில். மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் கட்டப்பட்டது இந்த கோவில். ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஒய்சால அரசன் வீரராமநாதன் கால கல்வெட்டில் பெண்ணையாண்டார் மடம் என இவ்விடம் குறிப்பிடப்படுகிறது. ஆகவே இந்த ஊரின் பழைய பெயர் பெண்ணையாண்டவர் மடம் என்பது உறுதியாகிறது. பெண்ணையாண்டவர் மடம் என்ற தமிழ் பெயர் சமஸ்கிருதமயமாக்கம் காரணமாக தற்போது பெண்ணேஸ்வர மடம் என மாறிப்போனது. இறைவன் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டில் பெண்ணை நாயனார் என்றும், ஆயிரத்தி இருநூத்தி ஆறில் பெண்ணையாண்டார் எனவும், ஆயிரத்தி இருநூத்தி ஏழில் பெண்ணையாழ்வார் எனவும் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்படுகிறது. இவை அனைத்தும் மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தவை. அவர் கால கல்வெட்டுகளிலேயே இந்த பெயர்கள் காணப்படுகின்றன. நெடுங்காலம் பெண்ணை நாயனார் என அழைக்கப்பட்ட இறைவன் தற்போது பெண்ணேஸ்வரர் என இறைவன் அழைக்கப்படுகிறார். இது சமஸ்கிருதத்தின் தாக்கத்தை நமக்கு தெரியப்படுத்துகிறது. கல்வெட்டு இருக்கும் இடம் சுத்தப்படுத்தப்படுகிறது.
இப்போ இருக்கிறது வந்து பெண்ணேஸ்வரமட கோயிலினுடைய வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குமுதகத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டை பார்க்குறோம். இந்த கல்வெட்டு வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த கல்வெட்டு. சோழர்கள் வந்து பல கோயில்களை, நூற்றுக்கணக்கான கோயில்களை கட்டியிருந்தாலும் அவர்களுடைய சின்னமான புலி சின்னத்தை எந்த கல்வெட்டிலுமே பொறித்ததில்லை. ஒரு சில இடங்களில் தான் அது காணப்படுகிறது. அதில் ஒன்று இந்த பெண்ணேஸ்வரமட கோயில் கல்வெட்டு, இன்னொன்று ஒசூரில் இருக்கக்கூடிய சந்திரசூடேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய முதலாம் குலோத்துங்கனுடைய கல்வெட்டு மெய்கைக்கு அருகிலேயே ஒரு புலி சின்னம் காட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இது வந்து மூன்றாம் ராஜராஜன், அதாவது கடைசி மன்னனுக்கு ஒரு மன்னன் முன்னால் இருக்கிற வந்து மூன்றாம் ராஜராஜ சோழன், அவனுடைய மனைவியார் வந்து இந்த கோயிலுக்கு தானம் அளித்த செய்தி, அதாவது விளக்கெரிப்பதற்காக பத்து பசு ஒரு ரிஷபத்தை தானமாக அளித்த செய்தியை இந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. முக்கியமாக இந்த கல்வெட்டினுடைய தொடக்கத்திலே செண்டு என்று சொல்லக்கூடிய ஆயுதமும் அதுக்கு அடுத்ததாக புலி சின்னமும் கோட்டுருவமாக காட்டப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டினுடைய சிறப்பாகும். அது குரூப்ல போட்டு விட்டுருங்க.
இதுதான் செண்டும் புலிச்சின்னமும். இது கல்வெட்டின் தொடக்கத்திலேயே வருகிறது. தமிழக தொல்லியல் துறையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணிலேயே இது ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. முதல் வரி சஸ்து ஸ்ரீ வானகோவரையர் மகளார் கூத்தாடுந்தேவர் நாச்சியார். பட்டத்தரசிக்கு இன்னொரு பெயர் கூத்தாடுந்தேவர் நாச்சியார். அவர் யாருடைய மகள் என்பதையும் இதில் குறிப்பிடுகிறார்கள். வானகோவரையர் அவருடைய மகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சோழனை முழுவதுமுடையார் பெண்ணை நாயனாருக்கு திரி நுந்தா விளக்கு கொடுத்து பசு பத்து ரிஷபம் ஒன்று, பத்து பசுவும் ஒரு ரிஷபமும் வந்து தானமாக கொடுத்திருக்கிறார்கள். இதை தான் இந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. அந்த தமிழக தொல்லியல் துறை கல்வெட்டில் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. ஈஸ்வரன் கோயில் வடக்கு திருச்சுற்றில் நான்முகனின் கீழ் குமுதப்பட்டையில் உள்ளது இந்த கல்வெட்டு. இக்கல்வெட்டில் துவக்கத்தில் செண்டும் புலியும் பொறிக்கப்பட்டுள்ளன. வானகோவரையர் மகளும் சோழனை முழுவதும் உடையவருமான கூத்தாடுந்தேவர் நாச்சியார் பெண்ணை நாயனாருக்கு ஒரு நந்தா விளக்கிற்காக பத்து பசுவும் ஒரு எருதும் கொடுத்ததை குறிக்கிறது.
மூன்றாம் இராஜராஜனின் பட்டத்தரசி அவனது மெய்கீர்த்தியில் வாணர்குல நிலைவிளக்கு, வானவர் சசிகுல தராதிபதி என்று குறிப்பிடப்படுகிறார். இக்கோவிலில் மூன்றாம் குலோத்துங்கன், மூன்றாம் இராஜராஜன் ஆகிய சோழ மன்னர்களின் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இவள் மூன்றாம் இராஜராஜனின் பட்டத்தரசியாவார். மூன்றாம் இராஜராஜனின் காலம் கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டிலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு என குறிப்பிடப்படுகிறது. ஆனால் அவன் ஆயிரத்தி இருநூத்தி பதினாறிலேயே அரசனாக முடிசூட்டி கொண்டான் என்பது குறிப்பிடத்தக்கது. என் நண்பர்களே, பெண்ணேஸ்வர மடம் கோயிலில் உள்ள முக்கியமான கல்வெட்டை ஒன்றை அறிந்து கொண்டோம். அதுவும் தமிழ்நாட்டிலேயே புலிச்சின்னம் பொறிக்கப்பட்ட இரண்டு கல்வெட்டுகளில் ஒன்றை பற்றி நாம் அறிந்து கொண்டோம். அதுவும் மூன்றாம் இராஜராஜனின் பட்டத்து அரசியின் கல்வெட்டாகும். நன்றி, வணக்கம்.